நனைந்து விட்டன, தாகம் தீர்ந்து விட்டது.
இப்படி வாங்க, தள்ளுங்க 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 தள்ளுங்க, நீங்க தள்ளுங்க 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 பிரதர்.
அல்லாஹ் நாடினால் நம்முடைய நன்மையும் அவனிடத்தில் கிடைக்கும். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம்.
பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம்.
நோன்பு திறக்கலாம்.
உக்காருப்பா, உக்காரு.
Oh sorry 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 sorry.
ஏன்பா ஏன்பா?
என் மைக் ஆஃப் பண்ண சொல்லு.
அந்த இடம் முழுவதுமாக சுத்தம் செய்யப்படும். தொழுகைக்காக வேண்டி அடுத்து சஃபில் நிற்க வேண்டும். அதற்கு பிறகு தொழுகை நடைபெறும். அதனால இதற்காக வேண்டி கொஞ்சம் நேரம் விடப்படும். நீங்க நிம்மதியாக கஞ்சி குடிச்சு முடிச்சு அதற்கு பிறகு எழுந்து அதை சுத்தம் செய்பவர்களுக்கு ஒத்துழைப்பு தாருங்கள் இன்ஷா அல்லாஹ்.
அங்கங்க மார்க் பண்ணியிருக்கும் நடுவில் ஒயிட் கலர் டேப்பு, அதுதான் சஃபோடைய டைப். அதனால உங்க இடத்துல அந்த மார்க்கை பார்த்து உங்க சஃப் அமைச்சிக்கிங்க. தயவு செஞ்சு யாரும் எந்திரிக்க வேண்டாம். அவங்கவுங்க அவங்க இடத்துல அப்படியே உட்காருங்க. நிதானமா கஞ்சி குடிங்க. நம்மளுக்கு 35-40 வரைக்கும் நேரம் இருக்கு. அதனால அவசரப்பட வேண்டாம். காலையிலேருந்து ரொம்ப பசியா இருந்திருப்போம். அல்லாஹ் இந்த ரிசுக்கை எனக்கு தரணும்னு சொல்லி தான் நம்மளை உள்ள சேர்த்துட்டான். எவ்வளோ பேர் நம்ம உள்ள இருக்கோம். என்னுடைய ரிசுக்கு இங்க இருக்கு, நான் உள்ள வந்திருக்கேன். அதனால அவசரப்பட வேண்டாம், யாரும் எந்திரிக்க வேண்டாம், அப்படியே உட்காருங்க. தலைவர்கள் முதல் கொண்டு நிம்மதியா கஞ்சி குடிப்போம் இன்ஷா அல்லாஹ். யாரும் எந்திரிக்க வேண்டாம், யாரும் எந்திரிக்க வேண்டாம். தயவு செஞ்சு போயிடுங்க. ப்ளீஸ் ப்ளீஸ் கெட்ட. உட்காருங்க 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 உட்காருங்க.
الله أكبر الله أكبر الله أكبر الله أكبر. أشهد أن لا إله إلا الله.
எல்லாரும்
أشهد أن لا إله إلا الله.
வள்ளி மன்சூர் ப்ளீஸ் எல்லாம் பாங்குக்கு பதில் சொல்லுங்க, பாங்குக்கு பதில் சொல்லுங்க.
أشهد أن محمدا رسول الله.
முஸ்தபா
أشهد أن محمدا رسول الله.
இல்ல இல்ல, நான் உங்களை ப்ளீஸ் அண்ணா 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 இங்க வந்துருங்க.
حي على السلام. حي على السلام.
உங்களை இல்லைண்ணே, அவங்கள தான் கண்ட்ரோல் பண்ண சொல்றோம். நம்ம தான் உள்ள வர போறோமே.
حي على الفلاح. حي على الفلاح. الله أكبر الله أكبر. لا إله إلا الله. لا إله إلا الله محمد رسول الله صلى الله عليه وسلم.
உஸ்கா பாஸ் தே தாலோ.
اللهم رب ஜி ஜி கொஞ்சம் வழி, ஹலோ கொஞ்சம் வழி, கொஞ்சம் வழி, ஹலோ கொஞ்சம் வழி, கொஞ்சம் வழி விடுங்க.
மைக் ஆன் பண்ணுங்க.
பாருங்க, முடிச்சிட்டு பாருங்க, தொழுவு முடிச்சிட்டு பாருங்க, தொழுவை முடிச்சிட்டு பார்க்கலாம், தொழுவை முடிச்சிட்டு பாருங்க.
சொல்லியாச்சு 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 சொல்லியாச்சு.
ஒரு வழி விடுங்க, விடுங்க, நாம தான்.
சஃப் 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 சஃப்.
கொஞ்சம் எல்லாரும் பின்னாடி போங்க.
Bye bye please
volunteers எல்லாருமே பின்னாடி அனுப்புங்க.
தயவு செய்து கொஞ்சம் அமைதியா இருங்க. தொழுகை ஆரம்பமாக போகுது.
கொஞ்சம் எல்லாம் தயவு செய்து போங்க.
தயவு செய்து தொழுகை ஆரம்பமாக போகுது. எல்லாரும் தொழுகைக்காக சஃபில் நில்லுங்க.
please take ப்ளீஸ்.
தயவு செய்து, தயவு செய்து தொழுகைக்காக சஃபில் நில்லுங்கள்.
ரெண்டாவது சஃப், ரெண்டாவது சஃப். என்ன செய்றீங்க?
கொஞ்சம் பின்னாடி போ.
கொஞ்சம் வெளிய இடம் கொடுங்க.
தலைவரே, என்ன விட்டா நான் உள்ள தொழுவ போயிடுவேன்.
We have a time. Sit down, sit down. हाजी साहब, आपको 6:45 तक टाइम है, अभी 10 मिनट है, बैठ लेंगे।
உள்ள
ஆமாங்க, இப்போ கிளீன் சஃபை கோ சீதே கர்லே, சஃபை சரி செய்து கொள்ளுங்கள். நம்மளுடைய
தயவு செய்து தொழுகைக்காக நேரமாகிறது.
தொழுகைக்காக உங்களை தயார் செய்து கொள்ளுங்கள்.
எல்லாரும் சஃப்பை சரி செய்யுங்க.
சஃபை சரி செய்து கொள்ளுங்கள்.
தொழுகைக்கு நேரமாகுது.
சஃபை சரி செய்து கொள்ளுங்கள்.
தயவு செய்து தொழுகைக்கு நேரமாகுது. தொழுகைக்கு டைம் ஆகுது. எல்லாரும் வக்தை கரெக்ட் பண்ணுங்க.
தொழுகைக்காக ஆயத்தமாவுங்க.
சஃப்பை கரெக்ட் பண்ணுங்க.
தொழுகைக்கு தயாராகுங்க.
சஃப்பை கரெக்ட் பண்ணுங்க. தயவு செய்து சஃப்பை கரெக்ட் பண்ணுங்க. உங்களுக்கு சஃப்புக்காக கோடு போட்டாச்சு.
தொழுகைக்கு தயாராகுங்க.
அஸ்ஸலாமு அலைக்கும். தொழுகைக்கு டைம் ஆச்சு. தயவு செய்து, தயவு செய்து தொழுகைக்கு டைம் ஆச்சு. தொழுகைக்கு நேரம் இல்லைங்க. அல்ல, தொழுகைக்கு நேரம் இல்லைங்க. நோம்பு திறந்தாச்சா? தொழுகைக்கு நேரம் இல்லை.
Hello hello hello. எல்லாம் சஃப்ல நின்றுங்க, சஃப்ல நின்றுங்க.
சஃபை சரி செய்யுங்க.
ஓகே ஓகே, சஃப்ல நின்றுங்க.
ஜி, நோம்பு திறந்தாச்சா? ஜி, நோம்பு திறந்தாச்சா?
அப்துல் ஹமீத், அந்த கார்டு மைக் எடுங்க.
சீக்கிரம் முடிங்க ஜி. நோம்பு எழுந்திருக்க ஜி. சப்ப நிப்பாட்டுங்க. தொழுகைக்கு நிப்பாட்டணும். நீங்க எழுந்திரிச்சாதான் இதை கிளீன் பண்ண முடியும். ஆமா, இதை எழுந்திரிச்சாதான் கிளீன் பண்ண முடியும்.
ஏங்க அண்ணே, தொழுகணுங்க.
நோம்பு திறந்தவங்க தயவு செய்து இதை கிளீன் பண்ணுங்க கொஞ்சம் தயவு செய்து. நோம்பு
ஏங்க
ஹலோ ஹலோ,
திறந்தவங்க அதை அப்படியே எடுத்துருங்க.
தொழுகலையா? தொழுக மாட்டீங்களா?
சப்பு கரெக்ட் பண்ணுங்க.
தொழுக மாட்டீங்களா?
தொழுகைக்காக சப்பு கரெக்ட் பண்ணணுங்க.
ஏங்க சஃபை சரி செய்யுங்க, போங்க.
ஏங்க, தொழுகைக்கு சப்பு கரெக்ட் பண்ணுங்க. நேரம் இல்லைங்க.
தொழுகைக்கு சஃப்ல நில்லுங்க.
தொழுகைக்கு வாங்க சொல்லியாச்சு. தொழுகைக்கு டைம் ஆச்சுங்க. ஹலோ, வாங்க சொல்லியா தொழுகைக்கு டைம் ஆச்சுங்க.
சஃப்ல நில்லுங்க. இகாமத் சொல்ல போது சஃப்ல நில்லுங்க. அல்லாஹு அக்பர், அல்லாஹு அக்பர், அஷ்ஹது அன் லா இலாஹ இல்லல்லாஹ், அஷ்ஹது அன்ன முஹம்மத ரசூலுல்லாஹ், அலல் ஃபலாஹ்,
Hello hello.
Hello hello.
قد قامت الصلاة، الله أكبر، لا إله،
தொழுக ஆரம்பிச்சிருச்சு.
الله أكبر.
بسم الله.
يوم الدين. إياك نعبد.